வணக்கம். திரைப்படத்துறையில் அனைவராலும் குறிப்பிடப்படும் ஒரு திரைப்படம் தான் பைசைக்கிள் தீஃப். இந்த திரைப்படம் இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு உள்ள வாழ்க்கை சூழல், வாழ்க்கை சிக்கலை மிக அழகாக காட்சிப்படுத்தி இருக்கிறது. இந்த படத்தினுடைய தொடக்க காட்சியே வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய இளைஞர்கள், அங்கிருந்து கதை நகர்கிறது. கதாநாயகனும் கதாநாயகியும் தங்களுடைய அடமான சைக்கிளை மீட்டெடுப்பதற்காக தங்களுடைய போர்வையை அடமானம் வைக்க செல்கிறார்கள். ஆனால் அங்கிருந்து காட்சி விரிவடைகிறது. அங்கே மூட்டை மூட்டையாக எக்கச்சக்கமான போர்வைகள் இருக்கின்றன. அதைத் தொடர்ந்து தங்களுடைய சைக்கிளை அடமானம் வைத்த சைக்கிளை மீட்டெடுப்பதற்காக செல்லும் போது அங்கேயும் எக்கச்சக்கமான சைக்கிள்கள் இருக்கிறது. இது ஏழ்மையின் குறியீடு. ஏழ்மையை மிக அழகாக காட்சிப்படுத்தி இருக்கிறார்கள். இதனுடைய அடுத்த காட்சி, அந்த கதாநாயகனுடைய சின்ன பையன் அந்த சைக்கிளை சுத்தம் செய்து கொண்டிருப்பான். அப்போது கதாநாயகன் சொல்வார், ஜன்னலை திறந்து வைத்துக் கொண்டு சைக்கிளை சுத்தம் செய், அப்பொழுதுதான் எங்கெல்லாம் அழுக்கு இருக்கு என்று தெரியும் என்று. அவனும் ஜன்னலை திறந்து வைத்து சுத்தம் செய்வான். ஆனால் அவன் ஒரு பெட்ரோல் பங்கில் வேலை பார்ப்பான். எனவே வேகமாக அந்த சைக்கிளை சுத்தம் செய்துவிட்டு அந்த வெளிச்சம் வரக்கூடிய ஜன்னலை மூடுவான். ஏனெனில் அவனுடைய தங்கை அங்கே தூங்கிக் கொண்டிருப்பான். ஒரு குழந்தை வெளிச்சம் வரக்கூடிய ஜன்னலை மூடுவது என்பது ஒரு கசப்பான குறியீடு. இதில் ஒரு மறைபொருள் உள்ளடங்கி இருக்கிறது. அந்த சிறுவனும் அந்த குழந்தையோடு சேர்த்து தூங்கிக் கொண்டிருக்க வேண்டிய நேரம். ஆனால் வறுமை அவனை தூங்க விடவில்லை. இந்த படத்தினுடைய மையக்கருவாக நான் எதை பார்க்கிறேன் என்றால் வறுமை. இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு இத்தாலியில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடி, உணவுப் பொருள் பற்றாக்குறை, சரியான அரசியல் இல்லாத சூழல் தான் இந்த படத்தினுடைய பின்புலமாக இருக்கிறது. இந்த படத்தில் கதாநாயகனிடமிருந்து ஒரு சைக்கிளை திருடியவனுடைய பின்கதை சொல்லப்படாமலே போயிருக்கும். ஆனால் இந்த படத்தினுடைய கடைசியில் நமக்கு தெரிய வரும், ஒரு மனிதனுடைய சூழல், வறுமை, தேவை ஒருவனை குற்றவாளியாக்குகிறது என்று. இந்த போரினுடைய கொடூரமான முகத்தை இந்த படத்தில் நாம் அறிந்து கொள்ளலாம். இல்லாதவன் இன்னொரு இல்லாதவனிடமிருந்தே திருடுகிறான் என்று. கடைசியில் ஆண்டனியோ ரிச்சியும் ஒரு சைக்கிளை திருடி மாட்டிக்கொள்வான். எனவே இந்த படம் மிக அழகாக காட்சியமைப்பு செய்யப்பட்டிருக்கும். மிகவும் அற்புதமான படம் என்றே சொல்லலாம். 1948 கருப்பு வெள்ளையில் வெளியான இந்த திரைப்படத்தை இத்தாலிய இயக்குனர் விக்டோரியோ டி சிகா இயக்கியிருக்கிறார். இந்த திரைப்படம் யூடியூப்லேயே இருக்கிறது. ஆனால் இத்தாலிய மொழியில் இருக்கும். ஆங்கில மொழிபெயர்ப்போடு இருக்கிறதுனால் நம்மால் புரிந்து கொள்ள முடியும். நாம் பல மணி நேரம் செலவு செய்து கமர்ஷியல் பிலிம், வணிக திரைப்படங்களை பார்க்கிறோம். சில மணி நேரம் செலவு செய்து இந்த கருத்தாளமிக்க திரைப்படங்களை பார்க்கலாம். இந்த திரைப்படம் சமூக நாடக வகையை சார்ந்தது. இன்று பரவலாக்கப்பட்டு வரும் ஒரு தத்துவம் என்னவென்றால் சினி பிலாசபி, சினிமாவில் தத்துவம். நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான ஆழமான தத்துவங்களை மிக எளிமையான காட்சியமைப்பில் சொல்வதுதான் சினி பிலாசபி. சினி பிலாசபிக்கு ஒரு சிறப்பான படம் இந்த படம் என்றே சொல்லலாம். So Bicycle Thief is a best film for cine philosophy.